Back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, குழந்தைங்களுக்கான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் தான் செய்ய போறேன். ஸோ ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். இது வந்துட்டு லஞ்ச் பாக்ஸுக்கும் நம்ம கொடுத்து விடலாம். குழந்தைங்களுக்கு வந்துட்டு நம்ம இப்போ காய் இந்த காய் சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம இந்த ஸ்டைல நம்ம பொரிச்சு கொடுத்தோம்னாக்கா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்க பாருங்க. ஸோ வாழைக்காய் தான் எடுத்திருக்கேன். இங்க பாருங்க, இந்த வாழைக்காயை வந்துட்டு ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி இதை வந்துட்டு நம்ம சில்லிக்கு போடுற மசாலா நம்ம போ சில்லிக்கு போடுற மசாலா போட்டு நம்ம வந்துட்டு ஃப்ரை பண்ண போறோம். அது எப்படி செய்யறேன்னு பாருங்க. முதல்ல வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த வாழைக்காயை வெட்டி தண்ணியில போட்டு வச்சிருக்கோம். ஸோ அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு போட்டுக்கலாம். ம் இப்ப பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் வாழைக்காயை எடுத்து ஒரு கப்பில் சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு வாழைக்காய் வந்துட்டு தண்ணியில தான் போடணும், வெட்டி தண்ணியில போடணும். ஏன்னா இது வந்துட்டு கருத்துரும். ஸோ இது வந்துட்டு நார் சத்து இருக்கு. இது வந்துட்டு இதுல வந்துட்டு ஒரு இரநூறு அளவுக்கு நமக்கு வந்துட்டு ஹெல்த்துக்கான ஒரு விட்டமின்ஸ் இருக்கு. இதுல இரநூறு அளவுக்கு சத்து இருக்கு. ஸோ அதனால நம்ம வந்துட்டு இது ஸ்கிப்பே பண்ணக்கூடாது. குழந்தைங்க வந்துட்டு ஒரு சில குழந்தைங்க வந்துட்டு இது வாழைக்காயை சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும்னாக்கா இந்த மாதிரி ஸ்டைல செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லாவே சாப்பிடுவாங்க. முதல்ல வந்துட்டு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு வந்துட்டு தேவையான அளவுக்கு சேர்த்துங்க. இது வந்துட்டு வெஜ் நான்வெஜ் சாப்பிடாதவங்க வந்துட்டு இதை வந்துட்டு சாப்பிடுவாங்க. பொரிச்சு சாப்பிட்டீங்கன்னா அதுவும் இந்த நிறைய பேர் சாப்பிடுவாங்க. ம மஞ்சத்தூள் வந்துட்டு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒன்றரைன்றது ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா மஞ்சள் வந்துட்டு கிருமி நாசினி. இதை வந்துட்டு மீன் மாதிரி நம்ம பொரிச்சு மசாலா போட்டு நம்ம மீன் மாதிரி மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிருவோம். ஒரு வாரம் ஆனாலும் இது கெடாது. ஸோ தயிர் சாதம், சாம்பார் சாதம் இந்த மாதிரி ஐட்டத்துக்கெல்லாம் இது செம்ம டேஸ்டா இருக்கும். ம் இப்போ வந்துட்டு நான் மீன் மாதிரி இது மசாலா போட்டு பரட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். குழந்தைக்கு நாளைக்கு காலையில ஸ்கூலுக்கு போகும்போது சாப்பாடு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணும்போது இதையும் நான் சேர்த்து பேக் பண்ணுவேன். இப்போ வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டாச்சு. மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் நம்ம.
கொஞ்சம்
மிளகாத்தூள் வந்துட்டு நான் காரம் கம்மியாவே சேர்த்துறேன். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் காரம் கம்மியா போடுறேன். அப்புறம் சாம்பார் சூ சாம்பார் தூள் போடுறேன் பார்த்துக்கோங்க. அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வீட்லயே அரைச்ச மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
போதும்.
அப்புறம் கார்ன்ஃபிளவர் மாவு கொஞ்சம் கார்ன்ஃபிளவர் மாவு வந்துட்டு கொஞ்சமா சேர்த்துக்கலாம்.
மூடு மூடு மல்லி மூடு.
ஏன்னா மசாலா வந்துட்டு நமக்கு வந்துட்டு பிடிக்கணும்.
அதுக்கு என்ன பாப்பா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும், சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டு பரட்டிக்கலாம். நம்ம வாழைக்காயிலே தண்ணி இருக்கிறதுனால நம்ம தண்ணியே சேர்த்தல. நான் இதை ஃபிஷ் மாதிரி பெ பெரட்டி பொரிச்சு கொடுத்துருவேன். தவால போட்டு ஃப்ரை பண்ணாக்கா சூப்பரா இருக்கும். நான் பேன்ல தான் இதை வந்துட்டு ஃப்ரை பண்ண போறேன் நாளைக்கு. இப்போ நான்வெஜ் சாப்பிடாத நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறாங்க இல்லைங்களா, வெஜ்ஜு வெஜ்ஜு மட்டும் சாப்பிட்றவங்க வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ இதை இதை வந்துட்டு சில பேர் பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க. அது நானும் எனக்கு ரொம்ப தெரியும். இந்த மாதிரி வந்துட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிஷ் சாப்பிட்ட ஃபீல் உங்களுக்கு இந்த வாழைக்காயில கிடைக்கும். இப்ப நம்ம உப்பு செக் பண்ணிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம்.
வீடியோ அடி கொஞ்சம் எப்படி கரெக்டா?
உப்பு கொஞ்சம் கம்மியா இருந்தது, ஸோ நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்ட உப்பு. நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்துட்டு நான் பொரிச்சு ஃப்ரை பேன்ல தான் நான் வந்துட்டு ஃப்ரை பண்ண போறேன். இதை ஃப்ரை பண்ணிட்டு குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு நான் பேக் பண்ணி கொடுத்துருவேன். இது ஸ்நாக்ஸாவும் சாப்பிட்டுக்கலாம், லஞ்சுக்கும் நீங்க வச்சு சாப்பிட்டுக்கலாம். சைவ மீன் சொல்லுவாங்க. இந்த வெஜ் பிரியர்களெல்லாம் இதை வந்துட்டு நல்லாவே சாப்பிடலாம். இந்த டைப்ல நீங்க செஞ்சு மசாலா பெரட்டி போட்டு செஞ்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம மசாலா போட்டாச்சு. இது கொஞ்சம் ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு ஃப்ரை பண்ணிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, ஏன்னாக்கா நம்ம பேன் வச்சு பேன்ல எண்ணெய் ஊற்றி நம்ம வந்துட்டு எண்ணெய் காய வச்சாச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச இந்த வாழைக்காயை ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு ரெண்டு வார்த்தை கொடுத்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க பொரிச்சிட்டு இருக்கிற.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு இந்த வாழைக்காயை வந்துட்டு போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு இருக்கோம். பார்த்தா அப்படியே ஃபிஷ்ஷு மாதிரியே இருக்கு பாருங்க. உங்களுக்கு மீன் எப்படி ஃப்ரை பண்ணுறீங்களோ அதே டைப்பில் நீங்கள் மசாலா போடுங்க. பட் இதுக்கு மீன் வறுவல் மசாலா போட வேண்டாம். மீன் வறுவல் மசாலா போடாமல் நீங்கள் வந்துட்டு நான் சொன்ன இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் நீங்கள் போட்டிங்கனாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்துட்டு நான் என்னோட ரெண்டு குழந்தைங்களுக்குமே கொடுக்க போகிறேன். ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு செம்ம டேஸ்ட்னு சொல்ல போகிறாங்க. ஸோ ஓகே, நான் இதை சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்துட்டு இந்த மீன் மாதிரியே பொரிச்சிட்ருக்கோம் பார்த்தீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது இவ்வளோதான் பொரிச்சாச்சு. நம்ம பொரிச்சிட்டு இது குழந்தைங்களுக்கு நம்ம இப்போ கொடுத்து பார்க்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். இதுலேயும் எக்ஸ்பெஷலி என்னோட பையனுக்கு தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அவன் இதை வந்துட்டு மீனுன்னு சொல்லுவான். அம்மா எனக்கு மீன் பொரிச்சு கொடுமா அப்படிம்பா. அந்த லெவல் அவனுக்கு டேஸ்ட் பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி நார் சத்தான பொருள் கொடுத்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு வந்துட்டு நல்ல சத்தாக இருக்கும். அண்ட் மோஷன் போகாத குழந்தைங்களுக்குமே இது வந்துட்டு வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கொடுங்க. எந்த குழந்தைய மோஷன் போகாமல் ஒரு வாரம் பத்து நாள் ஆகுதோ, மோஷனுக்கே போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம் நார் சத்தான ஐட்டம் நிறைய கொடுங்க. அப்புறம் வந்துட்டு டெய்லி அந்த குழந்தைங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் இப்போ நம்ம வந்துட்டு பருப்பு எப்போவுமே நம்ம பருப்பு தக்காளி இதெல்லாம் வேக வச்சு கொடுப்போம். ஸோ அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா ரசம் வச்சு நல்லா பெருங்காயத்தூள் வந்து நிறைய போட்டு மிளகு சீரக காரத்தோட மட்டும் நீங்கள் ரசம் வச்சு குழந்தைங்களுக்கு காரம் இல்லாமல் சாப்பிட வைங்க. அப்போ அந்த குழந்தைங்க பாத்ரூம் போயிடுவாங்க. இப்போ வந்துட்டு இது நம்ம வெஜ் ஃபிஷ் ரெடி ஆயிருச்சு பாருங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நான் போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் நீங்கள் போட்டு சமைச்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் ஆரம்பத்துல சொல்லியிருப்பேன் குழந்தைங்களுக்கு கொடுத்து டேஸ்ட் பண்ண வைக்கிறேன்னு சொல்லிட்டு. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு சண்டே விளையாட்டு மூட்லேயே இருக்காங்க. ஸோ அதனால அதுவும் இல்லாமல் மேலே ஷர்ட் கூட போடாமல் விளையாண்டிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அதனால ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு இப்போ என்னோட வீட்டுக்காரர் கொடுத்து பார்க்குறேன், அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம ஒய்ஃபு கொடுத்த அந்த வெஜ் மீன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வெஜ் மீன் வாழைக்காய், வெஜ் மீன் வாழைக்காய் சூப்பர்.
நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு.
ம் மீன் மாதிரியே தான் இருக்குது. சென்டரில் ஓட்டை இருந்ததுன்னா அசல் மீனே தான். செம. ஈவினிங் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. தயவுசெய்து இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கலந்து மசாலா போட்டு செஞ்சுக்கங்க. இது வந்து வாய்வு மெயினாக சொல்லிக்கிறேன். இஞ்சி பூண்டு இப்போ போட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். போட்டியா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. கொஞ்சம் வாய்வு இது பார்த்துங்க. நல்லா ஃப்ரெண்ட்ஸ்.
பாப்பா
காலியாகிடுச்சு பாருங்கள். சாப்பிடலான்னு எடுத்து என் குழந்தைங்களாம் சாப்பிட்டாங்க. அதனால தான் என் குழந்தைங்க குழந்தை சட்டையெல்லாம் போடாமல் இருக்கனால வீடியோவில் காட்ட முடியல. அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தான் பண்ணிக்கிறாங்க. சூப்பர் பொம்மி, நல்லா பண்ணிக்கிறேன்.
Thank you.
Friends, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சமைக்க போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். மறக்காமல் இந்த வெஜ் பீஸுக்கு ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு பீஸுன்னு நம்ம டம்ப்ளைனில் வைக்கலான் இருக்கிறோம். ஏன்னா வெஜ்ஜு பீஸே தான் இது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அதனால் எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிது. இது வந்து வெஜ்ஜு பீஸுன்னு போட்டு நம்ம டம்ளைனில் போடலான் இருக்கிறேன். இதே மாதிரி வெஜ்ஜு பீஸு செஞ்சு சாப்பிடுங்க சொல்லிட்டு விடைபெறுகிறோம். உங்கள் வாணிஸ்ரீ மணிகண்டன் சொல்லிட்டு விடைபெறுகிறோம். Bye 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 bye.